வணக்கம். Dina Madai செய்தி.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் கனமழையின் காரணமாக மாணவர்கள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் மழை அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை நிலவுவதால் மாணவர்களின் பெற்றோர்கள் பெரும் வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முத்துக்குமார் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமார், விவரங்களை தெளிவுபடுத்துங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணத்தினால் மாணவர்கள் கடும் அவதி. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் குமரி மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக கனமழை தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. இதனால் பல பகுதிகளில் சாலைகள் நீரில் மூழ்கியுள்ளது. மரங்கள் முறிந்து மின்கம்பத்தில் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சனிக்கிழமையான இன்று மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்காதது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே கடும் அதிர்ச்சியை அதிருப்தியும் ஏற்பட்டுள்ளது.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.